போலீஸ் சங்கர் அடிச்சதுல சங்கருக்கு கை காலெல்லாம் ஒரே வலி ஏற்பட்டிருக்கு. இப்போ சங்கர் கீழே தள்ளி விட்டு அடிச்சாங்க இல்லையா, அதனால அவன் சட்டை பேண்டெல்லாம் ஒரே சேராயிட்டு இருக்கு. இப்போ எந்திரிச்சு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கான். போன பார்ட்டு பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ வீட்டுக்கு நடந்து போனவன் வீட்டுக்கு உள்ளே போக முடியாம வெளியவே நின்றுட்டு இருக்கான். எதுக்கு வெளியவே நின்றுட்டு இருக்கான்னா, தன்னோட மனைவி குழந்தைங்கள்லாம் பசியில இருந்திருக்காங்க. நான் இப்போ அரிசி வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வெறுங்கையோட வந்திருக்கேன், இப்போ என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வெளியே நின்றுட்டு இருக்கான். இதை அவங்க மனைவி ஜெகதீஸ்வரி பார்த்துட்டுறாங்க. என்னையா கல் மாதிரி வெளியே நின்றுட்டு இருக்க, சீக்கிரமா உள்ளவா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ சங்கர் உள்ள வந்த உடனே என்னையா உடம்பு ஃபுல்லா சேரா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜெகதீஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு சங்கர் போலீஸ் அடிச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியாம கீழே விழுந்துட்டோமா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ஜெகதீஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, சேத்துலயே நீ விழுந்து கிடந்தாதானே அழுவணும், நீ தான் எந்திரிச்சு வந்துட்டு இல்ல, அழாத விடு, அரிசி வாங்கிட்டு வரேன்னு போனியே, நாடார் கடைக்காரர் என்ன சொன்னாரு அப்படின்னு ஜெகதீஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, கடன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நாடார் சொல்லிட்டாருமா அப்படின்ட்டு மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஒரு வீட்டோட மூலையில அவங்களுடைய குழந்தையான கீதா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சங்கருக்கு பயம் வந்துட்டுருது. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தான் குழந்தை தூங்கிட்டு இருக்கா, இல்லை 2 நாள் சாப்பிடாத பசி மயக்கத்துல தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு தெரியாம அந்த குழந்தைய எடுத்து தன்னோட மடியில வச்சுக்கிறாரு சங்கர். இப்போ ஜெகதீஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர்லயே நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சண்முக மேஸ்திரி ஒருத்தர் தான், அவர் தான் உனக்கு இந்த பெயிண்டர் வேலையை வாங்கி கொடுத்தாரு, நீ அவர்கிட்டயே போய் ஒரு 50 ரூபாய் கடன் கேட்டு போறான் அப்படின்னு ஜெகதீஸ்வரி சொல்றாங்க. இப்போ சங்கர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மழை காலத்துல அவருக்கும் சரியா வேலை இருக்காது, அவரும் இந்த சூழ்நிலையில வறுமையில தான் இருப்பாரு, அவர்கிட்ட எப்படி போய் கடன் கேட்கறதுங்க அப்படின்னு சங்கருக்குள்ள ஒரு அச்சமாவே இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, தன்னோட குடும்பம் 2 நாளா பசியில இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த சண்முகம் மேஸ்திரி கிட்ட கடன் கேட்கறதுக்காக போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா சண்முகம் மேஸ்திரி வீட்டுக்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு கூட இவர்கிட்ட காசு இல்லை. இப்ப எப்படி போறதுன்னு யோசிச்ச இவரு சரி நடந்தே போயிட்டு அவர்கிட்ட காசை வாங்கிட்டு திரும்பி வந்து அரிசி வாங்கி கூழாவது ஆக்கி நல்லா வயிறாரா சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்து தன்னோட வீட்டுல இருந்த ஒரு சாக்கு பை எடுத்து தலையில மாட்டிக்கிட்டு இப்ப அந்த மழையிலே நடக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ மெயின் ரோட்டுக்கு போகணும்னா அந்த நாடார் கடையை தாண்டி தான் போகணும். இப்போ இவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருக்குள்ள ஒரு அச்சம் ஏற்படுது. இந்த வழியில எப்படி போறது அப்படின்னு அவருக்குள்ள ஒரு கூச்சம் ஏற்படுது. இப்போ போய்கிட்டே இருக்கும்போது அந்த நாடார் கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, என்னடா கேட்டுக்கிட்டு அடி வாங்கினியா, இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த உடனே சங்கருக்கு ரொம்பவும் பயங்கரமா கோவம் வருது. அப்பவே போயிட்டு அந்த நாடார் கடைக்கார சட்டையை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நாடார் கடைக்கார கீழே சேத்துல தள்ளி விட்டு பயங்கரமா சங்கர் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. சங்கரை அந்த போலீஸ்கார அடிக்கும்போது சுத்தி இருந்தவங்கெல்லாம் எப்படி வேடிக்கை மட்டும் பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் சங்கர் அந்த நாடார் கடைக்காரர் அடிக்கும்போது வேடிக்கை மட்டும்தான் பார்த்தாங்க. இப்ப சங்கர் விறுவிறுன்னு ஒரு கடை உள்ள போயிட்டு ஒரு பொட்டலத்தில் ஒரு 1 கிலோ அரிசியை கட்டிக்கிட்டு வெளியே வந்து, நீ இதுக்காக தானடா நான் போலீஸ்கிட்ட மாமூல் கேட்குறேன் அப்படின்னு போய் சொன்னேன், நான் இப்போ அந்த அரிசியை பொட்டலம் கட்டி எடுத்துகிட்டு போகிறேன். அடுத்து சங்கர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்காக தானடா நான் டெய்லியும் லஞ்சம் வாங்குறேன் அப்படின்னு அந்த போலீஸ்கிட்ட போய் சொல்லி என்னை அடி வாங்க வச்ச, நீ முடிஞ்சா எந்த போலீஸ்கிட்ட வேணா போய் சொல்லிக்க, என்னோட பேர் சங்கர், நான் இதே ஊரில் தான் இருப்பேன் அப்படின்ட்டு அந்த நாடார் கடைக்காரர் நெஞ்சில் எட்டி உதைக்கிறாரு. இப்போ அந்த அரிசி எடுத்துக்கிட்டு சங்கர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க மனைவி என்ன கேட்குறான்னா, என்னையா நீ சண்முக மேஸ்திரி வீட்டுக்கு போலையா, உடனே வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த வழியாக போயிட்டு இருந்தேன், நாடார் கடைக்காரர் கூப்பிட்டு 1 கிலோ அரிசியை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததான் அந்த 1 கிலோ அரிசியை வச்சு அன்னைக்கு கஞ்சி ஆக்கி குடிச்சு நல்லா வயிறார குடிக்கிறாங்க அவங்க குடும்பம். இப்போ சங்கருக்கு பசி தீர்ந்த உடனே தான் பயம் வருது. என்னடா நம்ம பாட்டுக்கு போயிட்டு அவரை அடிச்சுட்டு அந்த கடையிலேருந்து 1 கிலோ அரிசியை வாங்கிட்டு வந்துட்டுமே, திடீர்னு வந்து நம்மளை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டா நம்மளுடைய மனைவியும் குழந்தையும் என்ன ஆகும் அப்படின்னு இப்போதான் அவருக்குள்ள பயமே வருது. இதை நினைச்சு அவர் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அப்படி இப்படின்னு புரண்டு புரண்டு படுத்து விடிய காலை 4 மணிக்கு தான் தூங்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ காலையிலையும் விடிஞ்சிடுது. தூங்கிட்டு இருந்த சங்கரை அவங்க மனைவி தட்டி எழுப்புறாங்க. உடனே சங்கர் அலறி எந்திரிக்கிறாரு. இதுக்கே இப்படி பயப்படுற, நான் தான் எழுப்புறேன், விடிஞ்சிடுச்சு எழுந்துக்க அப்படின்னு அவங்க மனைவி சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா சங்கர் வெளியே போயிட்டு ஒரு வேப்பங்கச்சை உடைச்சிக்கிட்டு அதை கடிச்சுக்கிட்டே வீதியிலே நடக்க ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த நாடார் கடைக்காரர் என்ன பண்றாருன்னா, சங்கரை கூப்பிட்டு ஒரு பெரிய பேக்கை கொடுக்குறாரு. அந்த பேக்ல என்ன இருக்குன்னா, 5 கிலோ அரிசி, வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் இருக்குது அப்படின்னு அந்த நாடார் கடைக்காரர் சொல்றாரு. இதை கொடுத்துட்டு, இங்க பார் சங்கரு, நான் வாரம் வாரம் இது மாதிரி கொடுத்துட்றேன், என்னோட கடையை மட்டும் அடிச்சுன்னு இருக்காத அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு இப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அந்த நாடார் கடைக்காரர் சங்கர் அடிச்சிருப்பாருல்ல, அவரை மட்டும் அடிக்காம அவர் கடையெல்லாம் நொறுக்கி இருப்பாரு, அங்கெல்லாம் பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டு நொறுக்கி இருப்பாரு. அதனால தான் இவர் ஒரு பெரிய பேக் கொடுத்துட்டு, இது மாதிரி நான் வார வாரம் மளிகை சாமான் கொடுத்துட்றேன், என்னோட கடையை மட்டும் அடிச்சுன்னு இருக்காத அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ பக்கத்துல இருந்த டீ கடைக்கு போயிட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சங்கர் போறாரு. இவர் போனது என்னமோ டீ குடிக்க தான். ஆனால் அந்த கடையோட ஓனர் என்ன பண்றாருன்னா, இவருக்கு இட்லியும் வடையும் அவரே கொண்டு வந்து சப்ளை பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை குட்டியெல்லாம் பட்டினியாக இருக்குது இல்லப்பா, நீ போயிட்டு குழந்தை குட்டிங்களுக்கெல்லாம் சாப்பாடும் கொடு அப்படின்ட்டு இன்னும் 2 பொட்டலத்தையும் சேர்த்து அவர்கிட்ட கொடுத்துட்டு அது எதுக்குமே காசே வாங்கல அந்த கடைக்காரு. இப்போதான் சங்கருக்கு புரியுது, நம்மளை பார்த்து இந்த ஏரியால எல்லாம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போதான் சங்கரோட மூளைக்குள்ள ஒன்று தோண ஆரம்பிக்குது. அது என்னன்னா, நம்ம மழைக்காலம் முடியிற வரைக்கும் மாமூல் வசூல் பண்றது வேலையை வச்சுக்கலாம் அப்படின்னு இவருக்கு தோணுது. அன்னிலேருந்து சங்கர் என்ன பண்ணுவாருன்னா, வீட்டில் ஜெகதீஸ்வரி கிட்ட வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரு வீதியில இருக்கிற கடைங்களுக்கெல்லாம் போயிட்டு மாமூல் வசூல் பண்ண ஆரம்பிச்சாரு.